Rainy சீசனில் மல்லிக்கிளை எப்படி நடுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து சின்ன வாட்டர் பாட்டிலு, கொஞ்சமாக கால் பகுதி கட் பண்ணிட்டேன் வாட்டர் பாட்டிலு. பாருங்கள், இது ஓப்பனாகவே நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை மூடி போட்டு அதுக்கு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். மூடி போட்டே இருக்கட்டும் அப்படின்னா நான் வந்து மூடி எடுத்துட்டேன். ட்ரை லீஃப் எல்லாம் போடும்போது நம்மளுக்கு தண்ணி இறங்கிடும், அதுக்காக சொல்கிறேன் நான். பாருங்கள், இதில் வந்து கொஞ்சமாக வந்து ட்ரை லீஃப் போட்டேன். இந்த வீடியோ வந்து வெறும் செம்மண்ணில் எப்படி நடுறதுன்னு, கூடவே எரு கூட போட்டுக்கலாம், ஆனால் வெறும் செம்மண்ணால் சொல்கிறேன் நான். இதில் வந்து ட்ரை லீஃப் போட்டு கொஞ்சமாக வந்து வெறும் செம்மண் தான் போடுறேன் நான். வெறும் செம்மண்ணில் கூட சூப்பராக வரும். நம்ம இந்த மெத்தடில் கூட நட்டுக்கலாம் வேர் பிடிக்கிறதுக்கு. பாருங்கள், கொஞ்சமாக வாழைப்பழம் தோல் செம்மண் மேலேயே, திருப்பி வந்து கொஞ்சமாக செம்மண், அதாவது ரெட் சாயிலு பனானா பீல்ஸு நம்ம போட்டோம். கீழே வந்து அடியில் வந்து தண்ணி போகிறதுக்காக ட்ரை லீஃப் போட்டோம். இது போல் வெறும் செம்மண் கூட நம்ம பதியத்துக்கு வச்சுக்கலாம். ஆனால் அந்த எரு போடுறது வந்து அந்த மெத்தடு கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும், அதுக்கு சொல்கிறேன். நல்லா வளர்கிறதுக்காக தான் இது போல் சொல்கிறது. திருப்பி வந்து நம்ம பனானா பீல்ஸ் போடுறோம். பாருங்கள், இதில் வந்து வாழைப்பழம் தோல் போட்டோம். ரெட் சாயிலில் கொஞ்சமாக வந்து பழைய மல்லிப்பூ அது போல் இருந்ததுன்னா பாருங்கள், திருப்பி செம்மண் வந்து அந்த பூ மேலேயே போட்டேன். இப்போது பூ பூத்த கிளை பாருங்கள், ஏற்கனவே நான் வச்சுருக்கிறேன். பூ பூத்த கிளை, பூ அந்த மொட்டு வர இடம் பாருங்கள் அப்படியே இருக்குது. நான் அப்புறமா கட் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம வேர் பிடிச்ச உடனே தான் எடுத்து கட் பண்ணிடணும் இதெல்லாம் ஃபுல்லாக. அது வரைக்கும் மொட்டு இருக்கிற பூ பக்கம் வந்து கட் பண்ணாமல் அப்படியே வைக்கணும். இது வந்து பூ பூத்த கிளை. இந்த கிளை பிரான்ச்சஸ் வந்து நான் பதியத்துக்கு வச்சுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஃப்ளவர் தான் இருவாச்சி மல்லி. இது போல் வாழைப்பழம் தோலும் செம்மண் கொஞ்சமாக ட்ரை லீஃபு, அதாவது ட்ரை லீஃப் கீழே போடணும், தண்ணி போகிறதுக்காக அது போட்டிருக்கேன் நான். எருவாக கூட ட்ரை லீஃப் வந்து மாறிடும். இன்னும் மக்கிட்ட பேர் மல்லிக்கிளைக்கு எருவாக கூட மாறும் கொஞ்ச நாள் கழிச்சு. இது போல் தான் நீங்கள் வந்து செம்மண்ணில் நடணும். சூப்பராக வேர் பிடிச்சி வரும். நீங்கள் எந்த எரு கொடுக்கக்கூடாது. பூ பூக்கிற வரைக்கும் இதே மண் தான். மல்லிக்கிளை வந்து பூ பூத்த கிளை இது போல் தான் வைக்கணும். வேர் பிடிச்சதுக்கப்புறமா பூ வரும்போது இந்த பிரான்ச்சஸ் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.